அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தி.மு.க, தே.மு.தி.க, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த 11,967 பேர் தங்களை இன்று அ.இ.அ.தி.மு.க.வில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கழக உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் போளூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த திரு சி. ஏழுமலை ஏற்பாட்டின் பேரில் திமுகவைச் சேர்ந்த சேத்துப்பட்டு கிழக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி திரு பி. மனோகரன், சேத்துப்பட்டு கிழக்கு ஒன்றிய துணை செயலாளரும் கொளக்கரவாடி ஊராட்சி மன்ற தலைவருமான திரு சி. ராஜி, போளூர் தெற்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி திரு ஆர். அசோக்குமார், வழக்கறிஞர் இ. ஸ்ரீதர், சேத்துப்பட்டு ஒன்றிய முன்னாள் துணை செயலாளர் திரு சி. பழனி, ஒன்றிய விவசாய தொழிலாளர் அணி முன்னாள் அமைப்பாளர் திரு பி. பூங்காவனம், சேத்துப்பட்டு பேரூராட்சி மன்ற முன்னாள் வார்டு உறுப்பினர் திரு டி. லோகநாதன், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சேத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றிய குழு 11வது வார்டு உறுப்பினரும் மாவட்ட SC ST பிரிவு முன்னாள் தலைவருமான திரு ஏ. அன்புதாஸ், தேமுதிகவைச் சேர்ந்த சேத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றிய குழு 13வது வார்டு உறுப்பினர் திரு ஏ. முருகையன் உட்பட மாவட்டத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட 9,363 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழுவின் பொதுச் செயலாளரும் சிவகங்கை நகரமன்ற தலைவருமான திரு எம். அர்ஜுனன் தலைமையில் தேமுதிகவைச் சேர்ந்த மாவட்ட அவைத் தலைவரும் சிவகங்கை நகரமன்ற 6வது வார்டு உறுப்பினருமான திரு மா. முத்துப்பாண்டி, சிவகங்கை நகரமன்ற 27வது வார்டு உறுப்பினர் திருமதி எம். பரமேஸ்வரி, மதிமுகவைச் சேர்ந்த மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் திரு ப. செல்லச்சாமி, தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் திரு பி. சுகுமாரன், தமிழ்நாடு பெண்கள் சங்கத்தின் சிவகங்கை மாவட்ட தலைவர் திருமதி ஏ. மீனாட்சி உள்ளிட்ட 1241 பேர்களும், தேமுதிகவின் முன்னாள் மாநில தேர்தல் பிரிவு செயலாளரும் மக்கள் தே.மு.தி.க ஒருங்கிணைப்பாளருமான திரு வெங்களூர் KR Veerappan தலைமையில் அக்கட்சியின் தேவக்கோட்டை நகர செயலாளர் திரு நா. குமார், மானாமதுரை கிழக்கு ஒன்றிய மதிமுக செயலாளர் திரு பி. ஏ. பெரியசாமி ராஜா உள்ளிட்ட 9 நிர்வாகிகளும் ஆக மொத்தம் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட 1250 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தேமுதிகவைச் சேர்ந்த முன்னாள் மாநில தொழிற்சங்க செயலாளர் திரு எம். சவுந்தரபாண்டியன் தலைமையில் அக்கட்சியின் தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு KS Malarmannan, போக்குவரத்து பிரிவு மாநில துணை செயலாளர் திரு R. Surendran, civil supply corporation சங்கத்தின் மாநில தலைவர் திரு எம். சுதேஷ் பாபு, தூத்துக்குடி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் திரு பி. வெற்றிவேல், நாமக்கல் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் திரு டி. விஜய், கோவை மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் திரு டி. செல்லத்துரை, நீலகிரி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் திரு நீலமலை ஆ. முஜிபுர் ரஹ்மான் உட்பட அக்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட 1000 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர்.
கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு விருகை VN Ravi MLA ஏற்பாட்டின் பேரில் தேமுதிகவை சேர்ந்த தென் சென்னை மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் திரு அடையார் ஆர் சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் திரு வேளச்சேரி ஆர் பிரேம்குமார் ஆகியோர் தலைமையில் வேளச்சேரி பகுதி இளைஞரணி துணை செயலாளர் திரு ஆர் ரகுராமன், திமுகவை சேர்ந்த 177வது வட்ட துணை செயலாளர் திரு DA George உட்பட நிர்வாகிகள் உள்ளிட்ட 200 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை தெற்கு மாவட்ட தலைவரும் நடிகருமான சி ராஜ்குமார் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் RK ஜோதி, துறைமுகம் தெற்கு பகுதி தலைவர் திரு சி லோகானந்த், மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் திரு எஸ் மோகன்பாபு, மாநில மகளிர் பிரிவு பொதுச் செயலாளர் திருமதி டி ஜமுனாராணி உட்பட அக்கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்ட 34 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் திரு KR Arjunan MP ஏற்பாட்டின் பேரில் மதிமுகவை சேர்ந்த கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் திரு ஆர் வடிவேல், கோத்தகிரி ஒன்றிய மகளிரணி செயலாளரும் பேரூராட்சி மன்ற வார்டு உறுப்பினருமான திருமதி we Rajeswari, Tamil மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தமிழ் மாநில ட்ரேட் யூனியன் காங்கிரஸ் செயலாளர் திரு மஞ்சை வி மோகன், நீலகிரி மாவட்ட SC ST பிரிவு தலைவர் திரு கைகாட்டி VM Subramani, மாநில மகளிரணி செயலாளர் திருமதி பி ஜெயக்கொடி, திமுகவை சேர்ந்த நஞ்சநாடு ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே குப்புசாமி, லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு எஸ் பரமசிவம், குன்னூர் நகர தே.மு.தி.க செயலாளரும் பேச்சாளருமான திரு PS Jagadish உட்பட பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகள் உள்ளிட்ட 29 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தேமுதிகவை சேர்ந்த கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் பாண்டியன் தலைமையில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் திரு தமிழ் முருகன், மாநகராட்சி 53வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சாவித்ரி யுவராஜன், மேட்டுப்பாளையம் நகர பொருளாளரும் நகரமன்ற 21வது வார்டு உறுப்பினருமான திரு எம் முரளி, கரூர் மாவட்டம் திரு ஆர் பழனிசாமி உட்பட அக்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட 25 பேர் தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர்.